அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Qadhiriya Tv வழங்குகின்ற ஆன்மீக தலங்கள் பகுதியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியிலே நாங்கள் ஜியாரத்து செய்ய வந்திருக்கின்ற இடம் மாத்தளையிலிருந்து Dambulla Road பாதை. அந்த பாதையினூடாக வருகின்ற பொழுது Kawudupelella என்கின்ற ஓர் ஊர். அந்த ஊரிலே மஸ்ஜிதுல் ஃபலாஹ் என்கின்ற பள்ளிவாசல் உண்டு. பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஓர் மகானைதான் இன்றைய ஆன்மீக தலங்களின் ஊடாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
யா குத்துபே முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி.
நமது இலங்கை நாட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்தியா நாட்டில் இருந்து இலங்கைக்கு பல சாலிஹீன்கள், மூத்த உலமாக்கள், நல்லோர்கள் அதிகமானவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் பழங்காலத்திலே மத்ரஸாக்கள் இல்லாமல் இருந்ததொரு காலம், இயக்கவாதிகள் யாரும் இல்லாமல் இருந்த ஒரு காலம். அந்த காலகட்டத்திலே இலங்கையிலிருந்து பல மாணவர்கள் இந்தியாவுக்கு சென்று அங்கே மதரசாக்களில் சேர்ந்து ஓதி பட்டம் பெற்று இலங்கை நாட்டுக்கு வந்திருந்தார்கள். இந்த காலப்பகுதியில தான் இந்தியாவில் இருந்து சாலிஹீன்கள், முத்தகீன்கள், மூத்த ஆலிம்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களான இறைநேசச் செல்வர்கள் இலங்கை நாட்டுக்கும் வந்தார்கள். முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இஸ்லாத்தை அழகிய முறையிலே மக்களுக்கு சொல்லியும் கொடுத்தார்கள். ஓதத் தெரியாமல் இருந்த எத்தனையோ மனிதர்கள் அந்த நல்லோர்களுடைய வழிகாட்டலின் கீழ் குர்ஆனை அழகிய முறையிலே ஓதுவதற்கு கற்றுக்கொண்டார்கள். மார்க்க சட்டங்கள் தெரியாதவர்கள் அழகிய முறையிலே மார்க்கத்தை படித்து கொண்டார்கள். வெறுமனே ஷரீஅத்தை மாத்திரம் கற்றுக் கொடுக்காமல் ஷரீஅத்தையும் கற்றுக் கொடுத்து தரீகத்தையும் படித்து கொடுத்து மஅரிஃபா என்று சொல்லக்கூடிய இறைவனை அறிகின்ற தன்மையையும் உணர்கின்ற வகையிலே மனிதர்களை புனிதர்களாக, ஆன்மீகம் நிறைந்த மக்களாக இலங்கை வாழுகின்ற மக்களையும் அவர்கள் மாற்றியமைத்தார்கள்.
அந்த வரிசையிலேதான் தென்னிந்தியாவிலே இருந்து இலங்கைக்கு வருகை தந்தவர்களில் மிக முக்கியமான ஓர் இறைநேசச் செல்வர்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தர்கா ஷரீஃபிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மகான் அல் ஆரிஃபிபில்லா அஸ்ஸையீத் சாஹிப் தம்பி வலியுல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆருயிர் தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய வழித்தோன்றலிலே வந்தவர்கள். பல நூறு வருடங்களுக்கு முன்பதாக இந்த இடத்திலே அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். மாத்தளை பகுதியிலே காயல் பட்டணத்தில் இருந்து வந்த எத்தனையோ மூத்த ஆலிம்கள், சாலிஹீன்கள், இறை நேசர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலேதான் Kawudupelella என்கின்ற இந்த கிராமத்திலும் பாதையோரமாக இருக்கின்ற மஸ்ஜிதுல் ஃபலாஹ் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே அஷேக் சாஹிப் தம்பி வலியுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். 1952வது ஆண்டு இந்த பள்ளிவாசல், இந்த தர்கா ஷரீஃப் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு அழகிய முறையிலே பராமரிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. 30 வருடங்களுக்கு முன்பதாக மாபெரும் கந்தூரி நிகழ்வுகள் புனிதமான புர்தா ஷரீஃப் ஓதி குர்ஆன் தமாம் செய்யப்பட்டு நடாத்தப்பட்டும் இருக்கின்றன. 10 வருடங்களுக்கு முன்பதாக சிறிது சிறிதாக கந்தூரி நிகழ்வுகளும் நடைபெற்றுதான் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய அருளினால் அந்த இறைநேசச் செல்வருடைய புனித தர்கா ஷரீஃபை ஆன்மீக தலங்களினூடாக நீங்கள் பார்வையிட்டதும் எங்களுக்கு ஜியாரத்து செய்ய கிடைத்ததும் மாபெரும் ஒரு பாக்கியம். அன்பானவர்களே, நீங்களும் தம்புள்ளை மாத்தளை இடையிலே இருக்கக்கூடிய Kawudupelella என்கின்ற கிராமத்தை அடைந்தால் இந்த புனித ஸ்தலத்தை ஜியாரத்து செய்யுங்கள்.
أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.